நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது சுழற்சியானது மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய குமரிக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அதாவது சுழற்சியானது மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் வந்து உறுதிப்படுத்துகிறேன். இவை மட்டுமல்லாது தற்சமயமும் பார்த்தீங்கன்னாக்கா அது தமிழக தென்கோடி மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் தான் நிலவி வருகிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது லட்சத்தீவுகள் கடல் பகுதிகளை அடைய முற்படுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இதில் என்ன ஒரு சிக்கல்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த குமரிக்கடலுக்கு கொஞ்சம் அந்த பக்கம், அதாவது மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லட்சத்தீவுகள் கடல் பகுதிகளை ஒட்டி ஒரு தற்காலிக சுழற்சி ஒன்று நிலவுது பார்த்தீங்களா. அந்த சுழற்சி வந்து தீவிரமடையும் பொழுது இந்த சுழற்சி வந்து அதோட போய் மெர்ஜ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய சுழற்சி ரொம்ப வீக்காக இருக்குது. ஆனால் மழை பொழிவை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. டெல்டாவில் தற்சமயமும் பார்த்தீங்கன்னாக்கா விட்டு விட்டு காரைக்கால் மாதிரியான பகுதிகளிலெல்லாம் கனத்த மழையானது பதிவாகி வருகிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, அதாவது இப்பொழுது அந்த சுழற்சி எந்த பகுதிகளில் இருக்குது, அது மட்டுமல்லாது அந்த லட்சத்தீவுகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுழற்சி, இவைகள் அனைத்தையும் சுட்டி காட்டும் வகையில் நான் ஒரு படத்தில் வட்டமிட்டு காட்டி அந்த படத்தையும் இந்த காணொலியுடன் இணைத்திருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த குரல் பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அந்த செயற்கைக்கோள் படத்தையும் பார்த்து கொண்டிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். அது மட்டுமல்லாது அதே படத்திலேயே கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் எந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியா இருக்குது இல்லையா, அதாவது ஒரு பகுதி கிடையாது, ஒரு ஏரியா, அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாஸ் பார்த்திங்கனாக்கா அதிகமான பெனிஃபிட் அடைஞ்சிருக்கு. வடக்கு டெல்டாவை சொல்லலாம். அதே மாதிரி நம்ம தென்கோடி மாவட்டங்களில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், அதே போல் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள், ஒரு ரீஜியன், ஒரு சர்டெயின் ரீஜியன் பார்த்திங்கன்னா அதிகமான பெனிஃபிட்டை வந்து அடைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து ரொம்ப அதிகமான எதிர்பார்ப்புகள் வைத்து கொண்டிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். பட் ஓரளவிற்கு அந்த எதிர்பார்ப்புகளை சாட்டிஸ்ஃபையும் சாட்டிஸ்ஃபை செய்யும் அளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறதுங்கிறதுல மாற்றங்கள் வந்து கிடையாது. நிறைய இடங்களில் இரநூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வந்து பதிவாக இருக்கிறது. இரநூறு மில்லிமீட்டர்னு நம்ம வச்சுப்போமா. இப்போ காரைக்காலில் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருநூற்றி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதே போல் தமிழகத்தில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா நெல்லை மாவட்டம் ஊத்து இருக்கு இல்லையா, ஊற்றுல அதிகபட்ச மழையானது பதிவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி நாற்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நீங்கள் என்ன தான் வந்து ஊற்றுல வந்து ஐநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்குன்னு சொன்னாலும் அது வந்து அதிகமான மழை தான், நான் வந்து இல்லைன்னு சொல்ல. அது வந்து ஹில் ஸ்டேஷன். ஸோ சமவெளி பகுதிகளில் பதிவாக இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை தான் நம்ம வந்து அதிகமாக கன்சிடர் பண்ணணும் இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில். அதுவும் கடலோர பகுதிகளில் நெருக்கத்தில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம வந்து உற்று நோக்கணும். அப்போ தென்கோடி கடலோர மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் எந்த இடங்களில் அதிக மழை வந்து பதிவாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டே வந்தோம்னாக்கா, ஸோ அதை தான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். ஸோ எந்த பகுதியில் கடலோர பகுதிகளில் அதிக மழை பதிவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்கிற மாதிரி பெரிய அளவில் மேசிவான ரெயின்ஃபாலை நம்மளால் பார்க்க முடியல. காயல்பட்டினத்தில் நூற்றி ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்குது. ஸோ இதுதான் ஓகேவா. நம்ம கடலோர பகுதிகளில் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான அந்த சேப்பு பெயிண்ட் அடித்த அந்த படம்லாம் வந்து வெளியாகி இத்தனை மில்லிமீட்டர் பேயும், ஆயிரம் சென்டிமீட்டர் பேயும், என்னென்ன கதைகள், எவ்வளவு விஷயங்கள் வந்து பேசப்பட்டு வந்தன. இப்பொழுது நடந்திருக்கிறது என்ன? கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் காயல்பட்டினம் பகுதியில் நூற்றி ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாநகராட்சியில் அறுபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இவை போக நம்ம நெல்லை மாநகரில் பார்த்திங்கனாக்கா குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதில் மாற்றங்கள் கிடையாது. ஸோ நம்ம இப்போ சமவெளி பகுதியில் உட்பகுதிகளில் நம்ம குறிப்பிட்டு பேசணும்னாக்கா கோவில்பட்டியும் திருநெல்வேலி சுற்று வட்டார பகுதிகளையும் கண்டிப்பாக பேசலாம். பாளையங்கோட்டையில் இரநூற்றி அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம கோவில்பட்டி பகுதியில் முந்நூற்றி அறுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ டெல்டாவில் மழை எப்போ குறைய தொடங்கும்? மாலை மாலை வாக்கில் மாலைக்கு பிறகு பார்த்திங்கனாக்கா டெல்டாவில் மெல்ல மெல்ல மழையானது குறைய தொடங்கும். அதன் பிறகு தென்கடலோர மாவட்டங்களின் சில இடங்களில் தென் மாவட்ட பகுதிகளில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். ஸோ சுழற்சி வந்து நகருது இல்லையா, அது வந்து லட்சத்தீவுகள் கடல் பகுதிகளில் அப்படியே நகர்ந்து போகும்பொழுது ஓரளவிற்கு தென் மாவட்டங்கள் வந்து பெனிஃபிட் அடைஞ்சிட்ருக்கும். டெல்டாவின் மழையானது இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கிறது. இப்பொழுது அது வந்து வீரியமாக பதிவாகலாம், விட்டு விட்டு வீரியமாக பதிவாகி கொண்டு தான் இருக்கும் காரைக்கால் பகுதிகளில், அதில் மாற்றங்கள் கிடையாது. பட் கொஞ்சம் கொஞ்சமாக விடும். இப்போ எப்படி சென்னையில் வந்து விட்டுடுச்சோ அந்த மாதிரி வந்து டெல்டாவிலும் வந்து இன்று மாலை மாலை அல்லது மாலைக்கு பிறகு வந்து விட்டுவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். இதன் பிறகு உருவாகக்கூடிய சுழற்சி அதனுடைய நகர்வுகள் என்பதும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. அது தொடர்பாகலாம் நம்ம பிற்பகல் நேர காணொலியில் விவாதிக்கலாம். இது காலை நேர காணொலி தான். ஜஸ்ட் அந்த மழை அளவுகளை மட்டும் உங்கள் கூட நான் அதிகமாக பகிர்ந்து கொள்கிறேன். பிற்பகல் நேர காணொலியில் நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பாக மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களை விவாதிக்கலாம். ஏன்னா தென் மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை வாய்ப்புகள் இருக்குது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக ஊத்து நெல்லை மாவட்டம் ஐநூற்றி நாற்பது மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் முந்நூற்றி அறுபத்தாறு மில்லிமீட்டர், கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் முந்நூற்றி அறுபத்தைந்து மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு நெல்லை மாவட்டம் முந்நூற்றி ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், காக்காட்சி நெல்லை மாவட்டம் முந்நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் முந்நூற்றி இருபது மில்லிமீட்டர், ஆயங்குடி தென்காசி மாவட்டம் முந்நூற்றி பன்னெண்டு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் முந்நூற்றி பத்து மில்லிமீட்டர், லால்பேட்டை கடலூர் மாவட்டம் முந்நூற்றி பத்து மில்லிமீட்டர், மணிமுத்தாறு அணை நெல்லை மாவட்டம் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு மில்லிமீட்டர், பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் இரநூற்றி அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், ஸ்ரீமுஷ்ணம் கடலூர் மாவட்டம் இரநூற்றி நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் இரநூத்தி நாற்பது மில்லிமீட்டர், ராமாநதி தென்காசி மாவட்டம் இரநூத்தி முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் இரநூத்தி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், சேர்வலாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் இரநூத்தி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், தென்காசி தென்காசி மாவட்டம் இரநூத்தி முப்பது மில்லிமீட்டர், சேரன்மாதேவி திருநெல்வேலி மாவட்டம் இரநூற்றி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டம் இரநூற்றி இருபத்தி நாலு மில்லிமீட்டர், பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் இரநூற்றி இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், கீழச்செருவை கடலூர் மாவட்டம் இரநூத்தி பத்தொம்பது மில்லிமீட்டர், ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் இருநூற்றி பதினைந்து மில்லிமீட்டர், பெருந்துறை கடலூர் மாவட்டம் இருநூற்றி பதிமூன்று மில்லிமீட்டர், சேத்தியாத்தோப்பு கடலூர் மாவட்டம் இரநூத்தி பன்னெண்டு மில்லிமீட்டர், குண்டாரணை தென்காசி மாவட்டம் இரநூத்தி எட்டு மில்லிமீட்டர், திருவிடைமருதூர் தஞ்சாவூர் மாவட்டம் இரநூத்தி ஏழு மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் அரியலூர் மாவட்டம் இரநூத்தி ஐந்து மில்லிமீட்டர், செந்துறை அரியலூர் மாவட்டம் இரநூற்றி ஓரு மில்லிமீட்டர், மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் இரநூத்தி தொ நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மில்லிமீட்டர், பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு மில்லிமீட்டர், விளாத்திக்குளம் தூத்துக்குடி மாவட்டம் நூற்றி எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டம் நூற்றி எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் நூற்றி எண்பத்தி நாலு மில்லிமீட்டர், திருக்காட்டுப்பள்ளி தஞ்சாவூர் மாவட்டம் நூற்றி எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், மேமாத்தூர் கடலூர் மாவட்டம் நூற்றி எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அரியலூர் தாலுகா அலுவலகம் அரியலூர் மாவட்டம் நூற்றி எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், லாக்கூர் கடலூர் மாவட்டம் நூற்றி எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், தொழுதூர் கடலூர் மாவட்டம் நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், எட்டயபுரம் தூத்துக்குடி மாவட்டம் நூற்றி எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டம் நூற்றி எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் நூற்றி எழுபது மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்டம் நூற்றி எழுபது மில்லிமீட்டர், கமுதி ராமநாதபுரம் மாவட்டம் நூற்றி எழுபது மில்லிமீட்டர், வைப்பார் தூத்துக்குடி மாவட்டம் நூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், லோவர் அணைக்கட்டு அணைக்கரை இருக்குல்ல அதுதான் தஞ்சாவூர் நூற்றி அறுபத்தெட்டு மில்லிமீட்டர், கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டம் நூற்றி அறுபத்தெட்டு மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் நூற்றி அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், ஏரையூர் பெரம்பலூர் மாவட்டம் நூற்றி அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், காட்டுமயிலூர் கடலூர் மாவட்டம் நூற்றி அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் நூற்றி அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர். ஸோ நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கையை நம்ம பார்த்தாலே அதுவே எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து சென்னை மாதிரி ஒரு ரீஜனில் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ரெயின் காஜில் ரெக்கார்டான மழை அளவுகள் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க ஒயிட் ஸ்ப்ரெட்டாக பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள். ஸோ ரெண்டுத்துக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. அதை நீங்கள் வந்து எப்போவுமே கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் இங்கே உங்கள் கூட கேட்டுக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலி வந்து இதுவே போதுமானது. நம்ம வேறு பல டீட்டெயில்ஸை வந்து பிற்பகல் நேர காணொலியில் அலசலாம். இப்போதைக்கு இந்த காணொலி நேரத்தை நான் அதிகரித்து கொள்ள விரும்பவில்லை. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் அதை கருத்துரை பகுதியில் பதிவு பதிவு பண்ணுங்கள். முடிஞ்சால் நான் பிற்பகல் நேர காணொலியில் பதில் வழங்குறேன். நன்றி, வணக்கம்.